அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற புதன்கிழமை அமாவாசை. இது ஆனி மாதத்தினுடைய அமாவாசை. ரொம்ப சிறப்பு இருக்கு. இது சகலவிதமான சாபங்களையும் பாபங்களையும் துடைத்து நம்முடைய எல்லா விதமான குற்றங்களையும் குறைத்து நம்மை பரிசுத்தப்படுத்துகின்ற அற்புதமான ஒரு அமாவாசை. நம்ம பொதுவாகவே இந்த அமாவாசை அந்த விரதம் இருந்து முன்னோர்களை வணங்கினால் ஒரு ஹெரிடிட்டியாக வருது பார்த்தீங்களா? அந்த பரம்பரையாக வரக்கூடிய அந்த கொடிய வினைகள், நிம்மதி குறைவு, சுபகாரியங்களில் ஏற்படுகின்ற தடை, சில குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விபத்துக்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதை போன்ற சில விஷயங்களெல்லாம் இந்த மாதிரி இந்த அமாவாசை விரதம், இருந்து முன்னோர்களை நினைத்தால் அப்படிப்பட்ட சில தவிர்க்க முடியாத, நம்மால் கட்டுப்படுத்த முடியாத இந்த அசுபங்கள் என்று சொல்லக்கூடிய விஷயங்களெல்லாம் ஒரு மாதிரியாக நிவர்த்தி ஆகும். பொதுவாகவே இது நம்முடைய பாபங்களுக்கான ஒரு பிராயச்சித்தம் என்று கூட வச்சுக்கலாம். அன்றைக்கு நம்ம எள்ளும் நீரும் இறைத்து அவர்களுடைய பெயர்களை சொல்லி முறையாக மந்திரம் அதுக்குன்னு இருக்கு. அந்த மந்திரத்தை தெரியாதவர்கள் கூட நீங்கள் எள்ளும் நீரும் இறைத்து முன்னோர்களுடைய பெயரை சொல்லி இந்த எள்ளும் நீரும் அவர்களுக்கு உணவாகவும் நீராகவும் அமைந்து அவர்கள் பசியையும் தாகத்தையும் தீர்க்கட்டும் அப்படி என்று சொல்லி நம்முடைய உள்ளங்கையை குழித்து அந்த நீரை நம்முடைய வலது கை கட்டை விரலால் கீழே பூமியில் விழும்படி செய்தால் அதுதான் தர்ப்பணம். அதுதான் தர்ப்பணம். இந்த தர்ப்பணத்தை செய்யலாம். செய்துவிட்டு அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறலாம். யாராவது ஒருவரை அழைத்து வந்து நம்முடைய வீட்டிலே அன்றைக்கு சாப்பாடு போட்டு அவர்களுக்கு இயன்ற தட்சணை கொடுக்கலாம். இப்படி செய்தால் முன்னோர்களுடைய ஆசி கட்டாயமாக கிடைக்கும். இன்னைக்கு வேற என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு புதன்கிழமை. அந்த புதன்கிழமையில பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் தெப்பம். பொதுவாகவே அமாவாசையில் பார்த்தீங்கன்னா திருவள்ளூருக்கு ஒரு சிறப்பு இருக்கு. திருவள்ளூர் கோயில் 108 திவ்யதேசங்களிலே ஒரு திவ்யதேசம். அங்கே ஒரு அருமையான புஷ்கரணி ஒன்று இருக்கு. ரொம்ப பெருசாக நீராழி மண்டபத்தோடு இருக்கக்கூடிய அற்புதமான புஷ்கரணி. அங்கே அமாவாசை தர்ப்பணம் பண்ணுவது ரொம்ப சிறப்பு. முன்னோர்களை நினைத்து அந்த நீர்நிலையில ரொம்ப பேர் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, இடமே கிடைக்காது. அதுவும் இந்த ஆனி மாதத்தில் இந்த தலத்தில் என்ன சிறப்பு அமாவாசைக்கு என்று சொன்னால், அன்றைக்கு பெருமாள் தெப்பத்திலே இருப்பார். தெப்ப உற்சவம் நடக்கும். அதுக்கு திரு எவ்வுள், திருவள்ளூர்னுட்டு நம்ம சொல்றோம் இல்லையா, அது திருவள்ளூர்ங்கிறது மருவியது திரு எவ்வுள். அதாவது இந்த கதையை ரொம்ப ஆச்சரியமான கதை. புரு என்னும் ஒரு முனிவருடைய யாகத்தினுடைய பயனாக அவருக்கு சாலிஹோத்திர மகரிஷி, சாலிஹோத்திர மகரிஷி அப்படின்னுட்டு ஒரு மகரிஷி அவதரித்தார். அவருக்கு ஒரே தவம் என்ன தெரியுமா? அதிதிக்கு உணவு டெய்லி கொடுக்கணும். அதிதின்னா நமக்கு முகம் தெரியாதவங்க யாராவது ஒருத்தவங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு தான் சாப்பிடணும். அந்த அதிதி கிடைக்காட்டி அவர் சாப்பிடவே மாட்டார். அவர் ரொம்ப எளிமையான உணவு, கொஞ்சோண்டு மாவு வச்சிருப்பார். அந்த மாவை வந்து என்ன பண்ணுவாருன்னா, அப்படியே கொஞ்சம் சப்பாத்தி ஆட்டம் ஆக்கி தட்டி அதை வந்து அவர் வந்து அதிதிக்கு கொடுத்து விடுவார். அதிதிக்கு கொடுத்து அவர்கள் சாப்பிட்ட பின்னாடி அதில் மீதி இருக்கிறத இவர் சாப்பிடுவார். அவ்வளோதான் அவருக்கு ஒரு தவம். இப்படி செய்தாலே தவம். எப்படி விருந்தினர்களுக்கு, விருந்தினர்கள்னா வருவிருந்து பார்க்க வேண்டும், செல்விருந்து அடுத்து யாராவது விருந்தாளிங்க வருவாங்களா அப்படின்னுட்டு நோக்க வேண்டும். அப்படி இருந்தால் அவர்களுக்கு தேவர்கள் கூட அவர்களை அழைத்து விருந்து தருவதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்று திருவள்ளுவர் சொல்வார் இல்லையா? அந்த மாதிரி இந்த விருந்தாளிகளை கூப்பிட்டு அவர்களுக்கு வேண்டியதை செய்வதென்பது ஒரு பண்பாடு. இந்த பண்பாடும் இதில் இருக்கு. அதனால் அப்படி அவர் இருக்கின்ற பொழுது ஒரு நாள் பெருமாள் என்ன பண்ணாருன்னா, அவரே ஒரு வயோதிக முனிவர் வேஷத்தில் வந்து இவர் வீட்டில் வந்து ரொம்ப பசிக்குது ஏதாவது கொடுன்னார். இவர் பார்த்தாரு, இவர் தாங்கிட்ட இருந்து அந்த மாவை கொடுத்துட்டார். அதை சாப்பிட்டார் அவர். இவர் கொஞ்சோண்டு வச்சுக்கிட்டு ஒரு பாதி இவர் வச்சுருந்தார் சாப்பிட்றதுக்கு. உடனே எனக்கு பத்த மாட்டேங்குது, நல்லா இருக்கே, இன்னும் கொஞ்சம் கொடு அப்படின்னு சொன்ன உடனே அந்த முனிவர் கேட்குறார் இல்லையா? அதனால் வந்து அவர் என்ன பண்ணாருன்னா, அதில் இன்னும் ஒரு பகுதி எடுத்து கொடுத்தார். இப்போ கொஞ்சோண்டு தான் இருக்குது, ஒரு கால் பகுதி தான் இருக்குது. இவர் மறுபடியும் மறுபடியும் அவரையே பார்த்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் இருந்தால் கொஞ்சம் கூட அப்படின்ன உடனே, சரி தனக்கு இல்லாட்டியும் போட்டும் பாவம் வயசானவர், அரை வயிற்றோட ஏந்திரிக்க கூடாதுங்கிறதுக்காக அவருக்கு மீதி மாவையும் கொடுக்குறார். அவர் எல்லாத்தையும் சாப்பிட்டு ஏப்பம் விட்டுட்டு, நான் வந்து சாப்பிட்டுட்டேன், எனக்கு கொஞ்சம் படுத்தா பரவாயில்ல, எந்த இடத்துல படுக்கலாம், ஒரு இடம் காமியே அப்படிங்கிறார். எவ்வுள் அப்படின்னு சொல்கிறார். எவ்வுளனா எந்த இடத்துல நான் படுக்கிறதுங்கிறார். உடனே முனிவர் தன்னுடைய ஆசிரமத்தில் கொஞ்சம் மேடாக இருக்கிற பகுதியில் அந்த பெருமாளுக்கு இடம் கொடுத்து இந்த இடத்துல சிரம பரிகாரம் பண்ணிட்டு போகலான்னு உடனே அந்த இடத்துல பெருமாள் படுத்துக்கிட்டாராம். படுத்துட்டு அப்புறம் அவருக்கு காட்சி தருகின்றார். அவர் தான் இப்போ இருக்கக்கூடிய திருவள்ளூர் வீரராகவ பெருமாள். அந்த காட்சியை நம்ம படுக்க எவ்வுள் என்று கேட்டதானா அதுக்கு எவ்வுள் எவ்வுளூர் அப்படின்னுட்டு பேர் வந்தது. இந்த தாயாருக்கு பேர் வந்து வசுமதி தாயார் என்று பேர். திலீப மகாராஜாவுக்கு பெண்ணாக பிறந்து பெருமாள் மணமுடித்தார். இதில் ரொம்ப அற்புதமான விஷயம், அந்த தெப்ப உற்சவம் இந்த அமாவாசையில் நடக்குது இல்லையா? அன்னைக்கு 3 நாள் தெப்ப உற்சவம். அதில் சுவாமிக்கு முத்தங்கி சேவை இருக்கும். இரவு பார்த்தீங்கன்னா கோயில் திருக்குளத்தில் தெப்ப உற்சவம். சரி, இந்த பெருமாளுக்கு தெப்ப உற்சவ விசேஷம் நடக்கக்கூடிய அமாவாசை என்பதனாலே நம்ம ஒரு பாசுரத்தை நினைக்கணும் இல்லையா? பெரிய திருமொழியில திருமங்கை ஆழ்வார் பாடின ஒரு அற்புதமான பாசுரம். இந்த பெருமாள் மேலே பாடின பாசுரம். அந்த பாசுரம் வருது பாருங்க. முன்னோர் தூது வானரத்தின் வாயில் மொழிந்து அரக்கன் மன்னூர் தன்னை வாளியினால் மாள முனிந்து அவனே பின்னோர் தூதன் ஆதி மன்னர்க்காகி பெருநிலத்தார் இன்னார் தூதன் என நின்றான் எவ்வுள் கிடந்தானே. ரொம்ப ஆச்சரியமான பாசுரம். முன்னோர் தூது வானரத்தின் வாயில் மொழிந்து.
போய் அனுமனை அனுப்புன உடனே அனுமன் போய் ராமசாமி தூதனானடா நானடா என்றான் அப்படிங்கிற மாதிரி நான் ராமர் அனுப்பிய தூதன்ட்டு லங்கேஸ்வரன் கிட்ட போய் தன்னுடைய வாலையே கோட்டையா வச்சுக்கிட்டு பேசுறாராம். நீ சீதையை விடுறியா இல்லை உன்னுடைய ஆவியை விடுறியான்னுட்டு. முன்னோர் முன்பு ஒரு நாள் தூது வானரத்தின் அனுமன் என்கிற வானரத்தின் வாயில் மொழிந்து, அதுக்கு பிறகு என்ன நடந்தது? அவனே வந்து கம்ப்ளீட்டாக அந்த இலங்கையை அழித்து திரும்ப வந்து எம்பெருமானுடைய அடியணை பணிந்து விஷயத்தை சொன்ன உடனே எம்பெருமான் வானர கூட்டங்களோடு போயிட்டு அந்த கடலுக்கு அணையை கட்டி அந்த பக்கம் போய் என்ன பண்ணார்? மன்னூர் தன்னை வாளியினால் மாள முனிந்து அந்த இலங்கை கம்ப்ளீட்டாக அழிச்சிடுறாராம், அம்புனால அழிச்சிடுறாராம். அன்பு இருந்தால் காப்பாற்றுவார், இல்லாட்டி போனால் அம்புனால அழிச்சிடுவார். அவனே இப்போ என்ன ஆயிடுதுன்னா, அடடா எப்பேற்பட்ட ஒரு தூது காரியத்தை அனுமன் பண்ணியிருக்கிறாரு, நம்ம யாருக்காவது தூது போக வேண்டுமே என்பதற்காக பின்னோர் தூதன் ஆதி மன்னர்க்காகி பஞ்சபாண்டவர்களுக்காக ஓலை கட்டி கொண்டு தூட நடந்தானாம். ஏன்னா பெருமாளுக்கு வேற யாராவது ஒரு விஷயத்தை செய்தா இவருக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வந்துருமா. இன்னார் தூதன் சொல்லிக்கிறானா, நான் பாண்டவ தூதன். பெருமாளுக்கு பாண்டவ தூதன் காஞ்சியில ஒரு திருக்கோயிலில் அவருக்கு பேர் இருக்கு. இன்னார் தூதன் என நின்றான் எவ்வள் கிடந்தானே. இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் செய்தவனை எங்கே தரிசிக்கலாம் என்று சொன்னால் அமாவாசை என்று திருவள்ளூர் திரு எவ்வுள் என்று சொல்லப்படுகின்ற இந்த தலத்திலே வீரராகவ பெருமாளாக தரிசனம் பண்ணி வசுமதி தாயாரையும் வணங்கி நம்ம வாழ்த்துக்களை பெறலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள் இந்த அமாவாசை. இந்த அமாவாசை நாளிலே முன்னோர்கள் கடன்களை எல்லாம் செய்து பெருமாளை வணங்கி திருவள்ளூர் தெப்பத்தை பார்க்க முடிந்தால் அன்று போய் தரிசனம் செய்து இந்த திருவள்ளூர் பெருமானை தரிசித்து இந்த பாசுரத்தை நாம் ஓதினால் நமக்கு சகல நன்மைகளும் கிடைக்கும்.